400 டன் உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு மேலும் ஒரு உணவு கப்பல் சைப்ரஸில் இருந்து கிளம்பி காசாவுக்கு வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், அமெரிக்கா இஸ்ரேலுக்கான பயங்கரமான ஆயுதங்களை வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும், காசாவில் செயல்படக்கூடிய அனைத்து சுதந்திர போராட்ட அமைப்புகளும் ரஷ்யாவோடு நெருங்கிய தொடர்பை பேணிக் கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பஸ்ஸாம் நாயிம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். செங்கடலுக்கு ரஷ்ய கப்பல் வருகிறது என்பது இது ஒரு வல்லரசுகளுக்கிடையான போட்டி நிலையை செங்கடலிலே உருவாக்க போகிறதா என்கிற ஒரு கேள்வியை உண்டாக்கி இருக்கிறது. முதலாவது இடத்தில் UAE இருக்க போகிறது, ஐக்கிய அரபு ராச்சியம். அவர்கள் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் 100க்கு 90% இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் எகிப்து இருக்கிறது. அவர்களும் கண்டிப்பாக 100க்கு 99% களமிறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அப்துல் ஃபத்தா சிசியை பொறுத்தவரையில் இஸ்ரேல் எதை சொன்னாலும் கேட்பான் தான், அப்படியான ஒரு கேரக்டர். ஐநா அதிகாரிகள் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தான் இந்த ஐநா அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை பயங்கரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட 176வது நாளாக காசா பள்ளத்தாக்குகளிலே தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பலவிதமான அழிவுகரமான ஆயுதங்களையும் பயன்படுத்தி அங்கிருக்கக்கூடிய 23 லட்சம் மக்கள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்கள் 6 மாதங்களாக தொடர்கிற இந்த நிலையிலே இந்த தாக்குதல்களை நிறுத்துவதற்கான முயற்சிகள் பல தரப்பாலும் மேற்கொள்ளப்பட்டாலும் அந்த முயற்சிகள் இதுவரைக்கும் கைகூடவில்லை. இப்படியான நேரத்தில் நமக்கு தெரியும், உலகத்தில் இரண்டு தரப்பான வல்லரசுகள் தற்போது கோலோச்சி கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கமாக அமெரிக்கா, அமெரிக்காவினுடைய நேச நாடுகளாக இருக்கிற பிரித்தானியா, ஜெர்மன், இப்படி பல நாடுகள் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தாங்களை தாங்கள்தான் வல்லரசு என்று சொல்லிக்கொண்டு தாங்கள் சொல்வதுதான் சட்டம் என்று உலகத்திற்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் உங்கள் பேச்சை நாங்கள் கேட்க மாட்டோம், எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்துவோம் என்று அவர்களுக்கு மாற்றாக மாபெரும் வல்லரசாக தற்போது இருப்பதுதான் ரஷ்யா, சீனா உள்ளிட்ட மற்ற நேச நாடுகள். அதிலும் குறிப்பாக ரஷ்யாவை பொறுத்தவரையில் மாபெரும் வல்லரசாக மீண்டும் அது மாறி இருக்கிறது என்பது உலகம் அறிந்த பேருண்மையாக இருக்கிறது. இப்படி இருக்கும் போதுதான் அமெரிக்காவினுடைய செயல் திட்டங்களையே வீட்டோ செய்து தூக்கி வீசியது ரஷ்யா என்கிற நிலைகள் எல்லாம் இந்த காசா விவகாரத்திலே தொடர்ந்து நடந்து வரக்கூடிய நேரத்தில் தற்போது நேரடியாகவே ரஷ்யா காசா விவகாரத்தில் தலையிடுகிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. அந்த செய்திகளை எல்லாம் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு முன்பதாக அடிப்படையாக இருக்கக்கூடிய அங்கு நடைபெற்ற சில முக்கியமான செய்திகளை பார்த்துவிட்டு ரஷ்யா தொடர்பான மிக மிக முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கும் ஆறாவது நாளாக ஜோர்தானுடைய தலைநகர் அம்மானிலே பாரிய ஆர்ப்பாட்டம் இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலுடைய எம்பசி, இஸ்ரேலுடைய தூதுவராலயம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஜோர்தானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்க வேண்டும் என்றுதான் அந்த மக்கள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். முடியாட்சி முடிவுக்கு வருமோ என்கிற அளவுக்கு தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. வெற்றிகரமாக 1 வீக்கை அவர்கள் கடந்திருக்கிறார்கள். ஒரு வாரங்கள் வெற்றிகரமாக அந்த ஆர்ப்பாட்டம் கடந்திருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஆதரவுகளும் சர்வதேச மட்டத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ICJ என்கிற சர்வதேச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை பலத்த ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறது. உடனடியாக ரஃபா பார்டர் திறக்கப்பட வேண்டும், யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும், அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகள் வழங்க வேண்டும் என்கிற ICJ உடைய இந்த உத்தரவை கமைய சர்வதேச நாடுகள் பலவும் அதை இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தவும் ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸே சொல்லிக் கொண்டிருக்கும் போது இதுவரைக்கும் இஸ்ரேல் அதை கேட்காம இருக்கிறதுங்கிறது வந்து மற்ற நாடுகளையும் அவமதிப்பதற்கு நிகரானது என்கிற அடிப்படையில் சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுக்கான ஆதரவு குறைவடைந்து ப்ரோ பாலஸ்தீனியன் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு தளம் எல்லா நாடுகளிலும் அதிகரித்துக் கொண்டு வருகிறது. அந்த செய்திகளும் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 400 டன் உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு 400 டன் உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு மேலும் ஒரு உணவு கப்பல் சைப்ரஸில் இருந்து கிளம்பி காசாவுக்கு வருகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், காசா போர்ட் வழியாக, காசாவினுடைய துறைமுகம் வழியாக உள்ளே உணவுகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்கிறோம் என்று அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. இந்த முயற்சிகளை பொறுத்தவரையில் எவ்வளவு தூரம் கைகூடும் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிற நிலையில் 400 டன் உணவுகளோடு புதிய ஒரு கப்பல் தற்போது சைப்ரஸில் இருந்து கிளம்பி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இந்த உணவுகள் கொண்டு வந்து கொடுக்கப்பட போவது யாரிடத்தில் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஏன்னா காசாவை ஆள்வது ஹமாஸ் என்கிற போது ஹமாஸினுடைய அதிகாரிகளிடத்தில் தான் இந்த உணவுப் பொருட்களும் கொடுக்கப்பட வேண்டும். எனவே அவர்களிடத்தில் எந்த விதத்தில் இது ஒப்படைக்கப்பட போகிறது என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இது எப்படி போனாலும் 400 டன் உணவுப் பொருட்களோடு புதிய கப்பல் தற்போது பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவுடனான விரிசல் தொடர்ந்து நெதன்யாகுக்கு இடையிலே இருந்து வருவதாக ஊடகங்கள் சொல்லி வருகிறது. அதாவது நெத்தன்யாகுவினுடைய போங்கை ஜோ பைடன் ரசிக்கவில்லை, ஜோ பைடன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற நிலைகள் எல்லாம் இருந்த போதிலும் இன்றைய தினம் மீண்டும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான பயங்கரமான ஆயுதங்களை வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கிட்டத்தட்ட குண்டுகள் மாத்திரமே, வெடிகுண்டுகள் மாத்திரமே 2000க்கு மேல் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கேட்டா நாங்க இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக, இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்காகத்தான் வழங்குகிறோம் என்கிறார்கள். இஸ்ரேலை அங்கிருக்கக்கூடிய அப்பாவி காசாவினுடைய மக்களிடமிருந்து தான் பாதுகாக்க போகிறோம் என்று அமெரிக்கா சொல்வது உலகத்திலேயே நம்பர் 1 நகைச்சுவையாக மட்டும்தான் பார்க்கப்படும். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆயுதம் ஏந்தாதவர்கள், எவ்வித பிழைகளும் செய்யாதவர்கள், அப்பாவி மக்கள்கள் 32,000 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பல பேர் கொல்வதற்கு காரணமாக இந்த ஆயுதங்கள் மீண்டும் அமெரிக்கா சார்பாக இஸ்ரேலுக்கு வழங்கப்பட போகிறது என்பதுதான் மிக கவலைக்குரிய, உலகமே சர்ச்சைப்படக்கூடிய விவகாரமாக இன்றைக்கு மாறியிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக 27 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. சுமார் 27 குழந்தைகள் ஊட்டச்சத்து கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு உணவு, கரெக்டான உணவு கிடைக்க மாட்டேங்குது, கரெக்டான மருந்து கிடைக்க மாட்டேங்குது. எனவே குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து இல்லாமையினால் அவர்கள் உயிரிழக்கிற ஆபத்தான ஒரு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது என்பதும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும் போதுதான் இன்றைய தினம் பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி இருக்கிறாங்க. அதாவது பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய செம்பிறை சங்கத்தினர் பல முயற்சிகளுக்கு பின்னால் ரஃபா பார்டர் வழியாக 10 கண்டெய்னர்களை, உணவுகளை காசாவுக்குள் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வீடியோக்களும் தற்போது இறுதியாக வந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. நீங்கள் அல் ஜசீராவினுடைய பக்கத்திலே அதை போய் பார்க்க முடியும். பாலஸ்தீன் ரெட் கிரசன்ட் சொசைட்டியினுடைய ட்விட்டர் பேஜில் அதை போய் பார்க்க முடியும். அவர்கள் அதற்குரிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று ஈவினிங் நேரத்தில் 10 கண்டெய்னர்களை உள்ள ரஃபா பார்டர் வழியாக உள்ளே பயங்கரமான போராட்டத்திற்கு பிறகு பாரிய அழுத்தங்களை தாண்டி இன்றைக்கு அவர்கள் 10 10 கண்டெய்னர்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கான வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இதுவும் ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு இந்த உணவுகள் கிடைக்கிறது என்கிற சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இப்படியான நேரங்களில் தான் என்ன நடக்கிறது, ரஷ்யா சார்பாக காசா விவகாரத்தில் என்கிற ஒரு பாரிய கேள்வி தொடர்ந்து எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஹமாஸினுடைய மிக முக்கியமான அரசியல் துறை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிற பஸ்ஸாம் நாயிம் என்பவர் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லி இருக்கிறார். அதிலும் குறிப்பாக சர்வதேச ஊடகங்களுக்கு பேசி இருக்கிறார். பேசியவர் மிக தெளிவாக ரஷ்யாவை பாராட்டி இருக்கிறார். ரஷ்யாவுக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா சூப்பர் பவர் கொண்ட நாடு என்று அவர் வர்ணித்திருக்கிறார். ரஷ்யா ஐநாவில் நடந்து கொண்ட விதங்களை பாராட்டி இருக்கிறார். இது எதற்காக திடீரென்று ஹமாஸ் இப்படி ஒரு செயலில் ஈடுபடுகிறது என்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பாமல் இல்லை. சர்வதேச ஆய்வாளர்கள் அந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும், காசாவில் செயல்படக்கூடிய அனைத்து சுதந்திர போராட்ட அமைப்புகளும் ரஷ்யாவோடு நெருங்கிய தொடர்பை பேணிக் கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக பஸ்ஸாம் நாயிம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். ரஷ்யாவினுடைய ஆயுத உதவிகள் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு நேரடியாக கிடைக்கிறது என்கிற சந்தேகங்களை இது மேலும் வலுப்படுத்தி இருக்கிறது என்கிற கதையாடல்களும் தற்போது உருவாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நம்ம ஏற்கனவே சொல்லி வருகிற ஒரு செய்திதான். குறிப்பாக உக்ரைனிடமிருந்து கைப்பற்றப்படக்கூடிய ஆயுதங்கள் பெரும்பாலானவை ஹமாஸுக்கு ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற சர்ச்சைகள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களிலேயே பல முறை பேசப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. உக்ரைன் மீதான யுத்தத்தை கடுமையாக நடத்தி கொண்டிருக்கிறது ரஷ்யா. மிக தீவிரமான ஒரு யுத்தமாக அது மாறி இருக்கிறது. இன்றைய தினம் உக்ரைனுடைய மிக முக்கியமான ஒரு நகரத்தையும் ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறது. இந்த மாதிரியான இடத்துல உக்ரைன் ராணுவத்திடமிருந்து கைப்பற்றப்படக்கூடிய ஆயுதங்கள் நேட்டோ உறுப்பு நாடுகளாக இருக்கிற அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வழங்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கிறது. அந்த ஆயுதங்கள், கைப்பற்றப்படுகிற ஆயுதங்கள் ஏதோ ஒரு வகையில் நேரடியாக ஹமாஸுக்கு வழங்கப்படுகிறது என்கிற செய்திகள் தான் சர்வதேச மட்டத்தில் பேசப்படுகிறது. எது எப்படி போனாலும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அநியாயத்திற்கு துணை போய் காசா மக்களை அழிவுக்கு துணை போய் கொண்டிருக்கும் போது ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் முழுமையாக ஹமாஸ் பக்கம், குறிப்பாக காசா மக்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்கிற செய்தி இதிலிருந்து வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இன்னொரு ரஷ்யா சார்ந்த முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக செங்கடல் பகுதிகளுக்கு ரஷ்யாவினுடைய ஆயுதம் தாங்கிய விமானம் தாங்கி கப்பல் வருகிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும், இந்த ரெட் சீ பாதுகாப்பு குழு இருக்கிறாங்க. செங்கடலை பாதுகாப்பதற்கான நாடுகளுடைய கூட்டமைப்பு அமெரிக்கா தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பஹ்ரைனை தவிர்த்து எந்த அரபு நாடுகளும் இணைந்து கொள்ளவில்லை. ஆனால் பிரித்தானியா இணைந்து கொண்டிருக்கிறார்கள், டென்மார்க் இணைந்திருக்கிறார்கள், பிரான்ஸ் அதிலே இல்லை, ஜெர்மன் இருக்கிறார்கள். இப்படி பல நாடுகள் அதிலே இணைந்து கொண்டு ஹவுதிகளுக்கு எதிராக, ஹூதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். செங்கடல் முழுவதும் பாரிய தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. இதுவரைக்கும் 400க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை செங்கடலில் பயணித்த இஸ்ரேலிய கப்பல்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது ஹூதிகள் என்கிற நிலையில் ஹூதிகளுடைய இலக்குகள் மீது தாக்குதல்களை பிரித்தானியா, அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகளும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஹூதிகளை தாக்குவதற்காக சவுதி அரேபியாவின் தரைத்தளத்தை பயன்படுத்தினால் சவுதி மீதே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்கிறார்கள் ஹூதிகள். இந்த மாதிரியான நேரத்தில் திடீரென்று ஹூதிகள் ஏவுகணை பரிசோதனை நடத்திய செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். ஹூதிகள் எப்படி ஏவுகணை பரிசோதனை நடத்தினார்கள், அவர்களுக்கு அந்த வளங்கள் எவ்வளவு தூரம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது, இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கிறது என்கிற பாரிய கேள்விகள் எழுந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் ரஷ்யா என்ன ரோல் எடுக்க போகிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக புனிதமான ரமதானுடைய மாதத்திலே நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் தரக்கூடிய உதவி ஒத்தாசைகள், தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை கொண்டு ஏழை மக்களுக்கான பலவிதமான செயல்பாடுகளையும் தாவா முன்னெடுப்புகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உலருணவு பொருட்கள் வழங்குவது, சகர் ஏற்பாடுகள், அதே நேரத்தில் இஃப்தார் ஏற்பாடுகள் என்று உணவு வழங்குகிற திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். ஹாப்பி டு லேர்ன் என்கிற மகுடத்தின் கீழாக கல்வி உதவி வழங்கக்கூடிய காரியங்களிலும் நாம் ஈடுபட்டு வருகிறோம். இப்படி பலவிதமான உதவிகள் நீங்கள் தரக்கூடிய தான தர்மங்களின் ஊடாகத்தான் செய்யப்பட்டு வருகிறது. புனிதமிக்க ரமதானுடைய மாதத்திலே உங்களுடைய தான தர்மங்கள், சகாத்துகளை ஏழை மக்களுக்கு சரியாக சென்றடையும் விதமாக வழங்க விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் காண்பிக்கப்படுகிற என்னுடைய தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அந்த மக்களுக்கு அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நம்முடைய தம்பிகள், நம்முடைய குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதற்கான முயற்சிகளை உங்களால் முடிந்தவரை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, ரமதானுடைய மாதத்திலே நமக்கெல்லாம் தெரியும் ஃபித்ரா என்கிற ஒரு கட்டாய கடமை, கட்டாய தர்மம் இருக்கிறது. இந்த ஃபித்ராவை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய அந்த விலைவாசியை கருத்தில் கொண்டு நம்ம 2.5 கிலோ அரிசி கிட்டத்தட்ட 800 ரூபாய்கள் ஒரு அந்த அதற்கான செலவினமாக கணக்கிடப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு தலைக்கு 800 ரூபாய் என்கிற விதத்தில் உங்களுடைய ஃபித்ராக்களையும் நீங்கள் வழங்க முடியும். ஃபித்ராக்களை பொறுத்தவரையில் ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருந்தாங்கன்னா, குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் 5 பேர் இருந்தால் அந்த 5 பேருக்கும் ஃபித்ரா கடமை. ஏழைகள், ஏழை அல்லாதவர்கள் அனைவருக்கும் கடமையான ஒன்றாக இருக்கிறது இது. எனவே உங்களுடைய ஃபித்ராக்களையும் நீங்கள் வழங்கி அந்த ஏழை மக்களுக்கு அவை போய் சேர்வதற்கான உங்களுடைய ஒத்துழைப்பை தர முடியும். அதற்காகவும் என்னுடைய முன்னால் காண்பிக்கப்படுகிற தொலைபேசி வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும்.
ஒரு நபருக்கான தொகை இலங்கை பணத்தில் 800 ரூபாயாக கணக்கு மதிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த உதவிகளை அதற்கும் வாரி வழங்குங்கள். உங்களுடைய தான தர்மங்களை வாரி வழங்குங்கள். அந்த மக்களுக்கு அதை சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நம்முடைய குழுவினர் மிகச்சரியாக செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வல்ல ரஹ்மான் நம்மை நல்ல பணிகளில் இணைத்துக் கொள்வானாக என்கிற பிரார்த்தனைகளோடு அடுத்ததாக ரஷ்யாவினுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தற்போது செங்கடல் ரெட் சீக்கு ரஷ்யாவினுடைய விமானம் தாங்கி, ஆயுதம் தாங்கி கப்பல், ஏவுகணை தாங்கி கப்பல், ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்களை கொண்ட கப்பல் திடீரென வந்து கொண்டிருக்கிறது. இதுல வரக்கூடிய டவுட் என்னன்னு கேட்டா, கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு ஆதரவாக ரஷ்ய கப்பல் வரவில்லை, வர மாட்டாது என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரும்பாலும் தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற வாய்க்கா தகராறு இல்ல, கடல் தகராறே இருக்கிறது. அந்த அளவுக்கு பெரிய சர்வதேச இரண்டு வல்லரசுகளாக இருக்கிற நிலையில் எதற்காக அவர்கள் செங்கடலுக்கு வருகிறார்கள் என்பதை பொறுத்தவரையில செங்கடல் பகுதிகளில் ஏற்கனவே சீனாவினுடைய கப்பல்கள் பயணிப்பதற்கு ஹவுதிகள் எந்த தடையையும் விதிக்கவில்லை. ரஷ்யாவினுடைய கப்பல்களும் தாராளமாக பயணிக்கலாம், நாங்கள் எந்த தாக்குதலையும் நடத்த மாட்டோம் என்று இந்த மாதம், அதாவது மார்ச் மாதம் அவர்கள் தெளிவாக அறிவித்து விட்டார்கள். இந்த நிலையில கடந்த வாரம் சீனாவினுடைய ஒரு கப்பல் மீது தவறுதலான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஹூதிகள் அறிவித்திருந்த நிலையில தான் தற்போது மிசைல் எதிர்ப்பு சாதனங்களோடு ரஷ்யாவினுடைய கப்பல் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய கப்பல் உள்ளே வருவது அமெரிக்காவுக்கு சாதகமாக இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிகிற அதே நேரம் இவர்கள் ஹூதிகளுக்கு என்ன விதமான உதவிகளை செய்ய போகிறார்கள் என்பது வந்ததற்கு பிறகுதான் கண்டிப்பாக தெரிய வரும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஹூதிகளுக்கான ஆயுதங்கள் ஏதும் கொடுப்பார்களா அல்லது ஹூதிகளை அவர்கள் வலுப்படுத்துவார்களா, ஹூதிகளுக்கு என்ன விதமான சப்போர்ட் பண்ண போகிறார்கள் என்பது எந்த விதத்திலும் வெளிப்படையாக வெளியாகாத ஒரு செய்தியாக இருக்கிறது. அவங்க வந்து போனதுக்கு பிறகுதான் அந்த செய்திகள் வந்ததற்கு பிறகுதான் அதை பற்றிய செய்திகள் வெளியாகும். எது எப்படி போனாலும் செங்கடலுக்கு ரஷ்ய கப்பல் வருகிறது என்பது இது ஒரு வல்லரசுகளுக்கிடையான போட்டி நிலையை செங்கடலிலே உருவாக்க போகிறதா என்கிற ஒரு கேள்வியை உண்டாக்கி இருக்கிறது. அப்படியான ஒரு போட்டி நிலை வருமாக இருந்தால் பாரிய ஒரு அழுத்தத்திற்கு அனைத்து தரப்பும் முகம் கொடுக்க வேண்டி வரும். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படி போனாலும் காசா மக்களுக்கான வெற்றி கிடைக்க வேண்டும். அந்த மக்கள் நிம்மதி அடைய வேண்டும். அவர்களும் சுதந்திரம் பெற வேண்டும். அவர்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் தற்போது செங்கடலுக்கு ரஷ்யாவினுடைய கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்னும் ஒரு புதிய திட்டத்தை தற்போது இஸ்ரேல் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நமக்கெல்லாம் தெரியும், மிலிட்ரி வார்ல தாறு மாறான அடிகளை வாங்கி தாங்க முடியாத தோல்வியை இஸ்ரேல் காசாவிலே சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களை வெறி பிடிச்சு கொள்றாங்க, காசாவை மொத்தமா அழிக்கிறாங்க, காசாவினுடைய கட்டிடங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியான நிலைகள் தொடர்கிற நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய கசாம் பிரிகேடாக இருந்தாலும் அல் குதுஸ் படையணியாக இருந்தாலும் அவர்களை மொத்தமாக வாஷ் அவுட் பண்ண முடியாமல், அவர்களை அழிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத படை. இதே நேரத்தில் அவங்களுக்கு இப்ப புலிவாலை பிடிச்ச கதைன்னு சொல்லுவாங்கல்ல, வாழை விடவும் முடியல, தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கவும் முடியல, யுத்தத்தை கண்டினியூ பண்ணவும் முடியல, யுத்தத்தை வெறுமனை விட்டுட்டு வரவும் முடியாது, தோல்வி என்கிற ஒரு செய்தி உலகுக்கு தெரிய வந்துவிடும். எனவே என்ன செய்வது என்கிற பலவிதமான திட்டங்களை அவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது ஒரு புதிய திட்டத்தை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அது என்ன திட்டம் என்று சொன்னால், ஒரு சமாதான அமைதி படையை காசாவில் களமிறக்கிவிட்டு இஸ்ரேலிய படைகள் வெளியேறுவது. அந்த அமைதி படையில அரபு நாட்டு படைகள் தான் இருக்க போகிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய நேச நாடுகளின் படைகள் அங்கே செயல்படும் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய நெருக்கமான நேச நாடுகளுடைய பட்டியலில் சவுதி அரேபியாவும் கத்தாரும் வெளிப்படையாக வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதாவது கத்தாருடைய படைகள் அமைதியாக்கும் படையாக அங்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா கத்தாரை பொறுத்தவரையில் அவங்க சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவை பொறுத்தவரையில் நேரடியான ஒரு டைஅப்புக்கு இன்னும் அவங்க போகல, வெளிப்படையான எந்த ஒரு அங்கீகாரத்தையும் அவர்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இஸ்ரேல் செய்கிற எதையும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதை எதிர்த்து நிற்கவில்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் வெளிப்படையாக இஸ்ரேலை நாங்கள் ஒரு நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று இதுவரைக்கும் சவுதி அரேபியா சொல்லவில்லை. காசாவுக்கு சுதந்திரம் கிடைத்தால், காசாவை தனி நாடாக ஏற்றுக்கொண்டால், நாங்கள் அதாவது பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஏற்றுக்கொண்டால் இஸ்ரேலையும் தனிநாடாக ஏற்றுக்கொள்ள தயார் என்று வெளிப்படையாகவே சவுதி அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் சவுதியினுடைய படைகள் காசாவிலே அமைதி காக்கும் படையாக களமிறங்குவதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. அப்படி என்றால் எந்த நாடுகள், மிக முக்கியமான மூன்று நாடுகள் தான் களமிறங்க போவதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இதிலே மீதம் இருப்பது இன்னும் மூன்று முக்கியமான நாடுகள். முதலாவது இடத்தில் UAE இருக்க போகிறது, ஐக்கிய அரபு ராச்சியம். அவர்கள் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் 100க்கு 90% இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் எகிப்து இருக்கிறது, அவர்களும் கண்டிப்பாக 100க்கு 99% களமிறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அப்துல் ஃபத்தா சிசியை பொறுத்தவரையில் இஸ்ரேல் எதை சொன்னாலும் கேட்பான் தான், அப்படியான ஒரு கேரக்டர். UAE அப்படியான ஒரு கேரக்டர். இந்த மாதிரியான நிலையில் மூன்றாவதாக எந்த நாடு களத்திற்கு வரும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது பெரும்பாலும் ஜோர்தானாகத்தான் இருக்கும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இப்படி ஒரு அரபு அமைதி காக்கும் படையை காசாவுக்குள் களமிறக்கிவிட்டு அவர்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பார்கள் என்று சொல்லிவிட்டு நாங்கள் வெளியேறுவதற்கு முயற்சிக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. இதை பொறுத்தவரை நம்ம என்ன நினைப்போம்னா, இஸ்ரேல் வெளியேறுது, அரபு நாட்டுக்காரன் தானே வரப்போறான்னு நம்ம நினைப்போம். இஸ்ரேல்காரன் இருக்கிறத விட ஆபத்தான இந்த UAE எகிப்தும் உள்ள இருக்கிறது, ஜோர்தான் கூட பரவாயில்லை. இந்த ரெண்டு பேரும் என்னன்னா இஸ்ரேலை விட மிக ஆபத்தான வேலைகளை செய்யக்கூடிய குரூப்புங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்தவரை அந்த ஆட்சியில் இருந்துக்கிறணும், அதுக்காக வேலை பார்ப்பாங்க. இருந்தாலும் இந்த அமைதி காக்கும் படையொன்று உள்ள வந்துட்டுன்னு சொன்னா இவர்களோடு ஹமாஸுக்கோ கசாம் பிரிகேடுக்கோ ஒரு சண்டை மூலமாக இருந்தால், இரண்டு தரப்பு மோதிக்கொள்வார்களாக இருந்தால் அந்த மோதலும் காசாவுக்குள் தொடர்ந்த ஒரு யுத்தத்தை உண்டாக்கிவிடும். மொத்தத்தில் அரபுகளும் அரபு தேசத்தை சேர்ந்த முஸ்லிம்களே மொத்தத்தில் உள்ளுக்குள் மோதிக்கொள்வார்கள், நம்ம வெளியே போகிறோம் என்கிற போய்விடுவோம் என்கிற ஒரு திட்டத்தை கூட இஸ்ரேல் தீட்டுவதற்கான வாய்ப்பாக இது மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்களுடைய சதி எவ்வளவு தூரம் வெற்றி பெறுகிறது என்று. இப்படியான ஒரு திட்டத்தையும் தற்போது அவர்கள் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான், இப்படியான நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை தங்களுடைய நாட்டுக்கே அழைத்து வரவேற்பு கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தது ஈரான். ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் தான் இவர். இவங்க வந்து ஈரானுக்கு அழைத்து ஹமாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த அதே நேரத்தில் ஹமாஸுக்கு அடுத்தபடியாக காசாவிலே பெரும் ஒரு படைப்பிரிவை கொண்டிருக்கக்கூடிய, அதாவது அல் குதுஸ் படையணியினுடைய தலைமை பீடமாக இருக்கிற ஜிஹாத் அல் இஸ்லாமிய இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்ட், அந்த ஜிஹாத் மூவ்மெண்ட்டுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு ஈரானுக்கு சென்றிருக்கிறார். என்ன பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் அடுத்த கட்டம் என்ன பேச்சுக்களை என்ன வேலைகளை செய்ய போகிறார்கள் என்பது தொடர்பான எந்த செய்திகளும் இன்றைக்கு வெளியாகவில்லை. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஒரு முக்கியமான சம்பவம் மலேசியாவிலே நடைபெற்றிருக்கிறது. அதாவது மொசாத் என்கிற இஸ்ரேலுடைய உளவு பிரிவை சேர்ந்த ஒருவனை தட்டி தூக்கி இருக்கிறது மலேசியாவினுடைய காவல்துறை என்கிற செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக அவனிடமிருந்து 6 துப்பாக்கிகளும் 200 துப்பாக்கி குண்டுகளும் அதாவது ரவைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வந்த அதே நேரத்தில் இந்த கைது செய்யப்பட்டவனுடைய கருத்துக்கு பிறகு அவனை தொடர்ந்து இன்னும் ஒருவரும் இஸ்ரேலியர்களுக்கு ஆயுதம் வழங்கியதாக சந்தேகப்படும் வகையில் இன்னும் 3 பேரையும் மலேசியாவினுடைய காவல்துறை கைது செய்திருக்கிறது. குறிப்பாக மார்ச் 12ஆம் தேதி UAE வழியாக வந்த கோலாலம்பூர் விமானத்தில் வந்து கோலாலம்பூர் விமான நிலையத்தில் இந்த ஆள் வந்து இறங்கி இருக்கிறாரு. இவரை கைது செய்திருக்கிறது மலேசிய காவல்துறை. கைது செய்தது மட்டுமல்லாமல் இவரிடமிருந்து பிரான்ஸ் நாட்டினுடைய பாஸ்போர்ட், அதே போன்று இஸ்ரேலுடைய பாஸ்போர்ட் இரண்டும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
ஆயுதங்களோடு மொசாதுடைய உளவாளியை தட்டி தூக்கி இருக்கிறது மலேசியா. குறிப்பாக இந்த காசா போர் வந்ததுக்கு பிறகு சில முஸ்லிம் நாடுகள் ரொம்ப அலர்ட் ஆயிட்டாங்க. டர்க்கி, அதே போன்று ஈரான், அதே போன்று மலேசியா, எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய இந்த மொசாதுடைய உளவாளிகளை அடிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்கிற செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில தான் இவனும் தூக்கப்பட்டிருக்கிறான். குறிப்பாக நமக்கு தெரியும், 2018ஆம் ஆண்டு இதே கோலாலம்பூர்ல மலேசியாவினுடைய தலைநகரத்தில் பலஸ்தீனத்தினுடைய விஞ்ஞானி ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார் என்கிற செய்தி வெளியாகி இருந்தது. அவரை கொன்றது யார் என்பது கடைசி வரை வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அவரை கொன்றது இஸ்ரேலுடைய உளவு பிரிவு மொசாது தான் என்கிற செய்தியை பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் அரசாங்கம் அறிவித்திருந்தது. அப்படியான நேரத்தில் தான் தற்போது 6 துப்பாக்கிகளோடு 200 தோட்டாக்களோடு 3 பேர் மேலதிகமாக மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சில நேரம் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள், ஹமாஸினுடைய தலைவர்கள் அல்லது பாலஸ்தீன கல்வியலாளர்கள் யாரையாவது கொன்றொழிக்கிற திட்டத்தில் இவர்கள் உள்ளே நுழைந்தார்களா இல்லையா என்பது தொடர்பான ஆய்வுகள் எல்லாம் தற்போது மலேசிய காவல்துறையினால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்பதை விசாரணைகளின் பின்னரான செய்திகளில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரியான நேரத்தில், அதாவது இன்றைய தினம் இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதல்களை ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கிறது. தெர்மோபெரிக் ராக்கெட் என்கிற ஒரு வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ராக்கெட் தாக்குதல்களில் இதுவரை இஸ்ரேல் ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டு 16 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் காசாவுக்குள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராட்ட குழுவாக இருக்கிற அல் குதுஸ் படையணி மிக கடுமையான ஒரு தாக்குதலை அதாவது இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கான வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் கடைசியில் அதை பார்க்க இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தான் லெபனானில் ஒரு கார் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. லெபனானில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கார் குண்டு தாக்குதலில் ஐநா அதிகாரிகள் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் தான் இந்த ஐநா அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை பயங்கரமாக நடத்தி கொண்டிருக்கிறது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள். இன்றைய தினமும் பல பகுதிகளில் மெட்டுல்லா, அதே போன்று கிரியாத் ஷமோனா உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் பயங்கரமான தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். ஜது அல் ஆலம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ தளம் மீது கடும் தாக்குதல் ஹிஸ்புல்லாக்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. அல் ஷமாகா பகுதியில் ஃபலக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஹதாபியரோன் தளம் மீதும் அவர்கள் ஃபலக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி இருக்கிற நேரம் அல் மலிகியா ராணுவ தளத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் பல ராணுவ வெஹிக்கிள்ஸை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளோடு ஷேபா ஃபார்ம்ஸ் உள்ளிட்ட பகுதிகளிலும் பயங்கரமான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவை அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதிக்குள்ள நிலத்தை அவங்க தோண்டி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. என்னடா நிலத்தை தோன்றாங்கன்னு பார்த்தா நிலத்தை தோண்டி முடியத்தான் தெரியுது, அதுக்குள்ள ஏவுகணை ஏவக்கூடிய ஒரு வகையான சிஸ்டமேட்டிக் ஆயுத சிஸ்டமேட்டிக் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தோண்டி எடுத்து அதுக்குள்ள ஏவுகணைகளை போட்டு பயங்கரமான தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிறார்கள். அதற்கான ஒரு மறைக்கப்பட்ட இடமாகத்தான் அதை அவர்கள் வைத்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதை நமக்கு முழுமையாக இதில் நமக்கு ஒளிபரப்ப முடியாது. இதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஏவுகணைகள் மூலமாக அவங்க எப்படி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்கிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. முழுவதுமாக இஸ்ரேல் மீது சரமாரியாக மழை பொழிகிற விதமாக அவர்கள் பல தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. மழை பொழிகிற மாதிரி தொடர்ந்து பல ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இந்த வீடியோவை நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் பார்க்க முடியும். அல் ஜசீரா ஊடகம் அதை வெளியிட்டிருக்கிறது. அல் குதுஸ் படையணி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்கிறது. தொடர்ந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கடுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் நாட்டை மீட்டெடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரமான நாடாக மாற வேண்டும் என்று புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேளுங்கள். இறுதி பத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்தில் மறக்காமல் கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கேளுங்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். ஜனநாயக ரீதியாக அவர்களுக்காக குரல் எழுப்புங்கள். மார்க்க ரீதியாக நாம் அவர்களுக்காக பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய முடியும். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பிரார்த்தனை தான் அல்லாஹுவின் உதவியோடு அவர்களை காப்பாற்றும். எனவே அல்லாஹுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே மறக்காமல் பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.